தற்போது நாளுக்கு நாள் உலகளாவிய ரீதியில் பல பகுதிகளில் நிலநடுக்க சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றன. இந்த நிலநடுக்கத்தினால் அந்தந்த பகுதிகளில் வாழுகின்ற மக்கள் பெரும் பதற்றம் அடைந்துள்ளனர். இவ்வாறே இன்றைய தினமும் ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் அதிகாலை வேளை எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் பெரிய அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கமானது பெட்ரோ பாவ்லோஸ்க் கம்சட்ஸ்கியில் இருந்து சுமார் எண்பத்தி ஐந்து மைல் தொலைவில் பத்தொன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் ரஷ்யாவின் ஜெலிசோவோ மாவட்டத்தில் மூன்று தொடக்கம் நான்கு கிலோமீட்டர் உயரத்தில் சுனாமி அலை பதிவாகியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானின் கடலோர பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் ஒரு மீட்டர் வரை அலைகள் உயரக்கூடும் என்று அந்த நாட்டின் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஹவாய் தீவுகள் மற்றும் அலாஸ்காவின் அலூடியன் தீவுகளின் சில பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கையை தொடர்ந்து ஃபுகுஷிமா டாய்ச்சி மற்றும் ஃபுகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருப்பதாக டோக்கியோ எலக்ட்ரிக் பவர் கம்பெனி கூறியுள்ளது. இவற்றில் ஃபுகுஷிமா டாய்ச்சி என்பது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜப்பானை தாக்கிய ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் அளவு நிலநடுக்கம் மற்றும் சுனாமியால் மிக கடுமையான பாதிக்கப்பட்ட அணுமின் நிலையமாகும். ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ள இரு அணுமின் நிலையங்களிலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அங்கே எந்த ஒரு அசாதாரண சூழலும் இல்லை என்றும் டெப்கோ கூறியுள்ளது. ஆனாலும் நிலைமையை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஃபுகுஷிமா டாய்ச்சி அணுமின் நிலையத்தில் சேதமடைந்த எரிபொருள் சிதைவுகளை முழுமையாக அப்புறப்படுத்தும் பணி பன்னிரண்டு முதல் பதினைந்து ஆண்டுகள் தாமதமாகும் என்று டெப்கோ இந்த வார தொடக்கத்தில் அறிவித்திருந்தது. அந்த அணுமின் நிலையத்திற்குள் கதிர்வீச்சு அளவு குறைவதற்கு போதுமான கால அவகாசம் அளிக்கப்பட வேண்டும் என்பதே இதற்கு காரணம் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் வங்கக்கடலில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலநடுக்கமானது அதிகாலை பன்னிரண்டு பதினொன்று மணியளவில் ஏற்பட்டிருந்ததாக இந்திய தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Господи! Мама! Мама!
А у нас землетрясение. А у нас землетрясение.
Ой-ой-ой, Йося! Стой. Господи, боже мой! Стой, стой, стой! Ой, Йосечка, стой, Господи, боже мой! Когда успокоится все, Господи! Ой-ой-ой-ой-ой-ой-ой-ой! Йося! Йосечка, мой маленький Йосечка! Сейчас пойдем. Сейчас пойдем, подожди, подожди. Ой, Господи!
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.